ஓம் சாந்தி. தன்னை அர்ச்சிக்க தானிருந்தானே என்ற நிகழ்ச்சியில் இன்று நான் ஏகாந்த பிரிய ஆத்மா என்பதை பற்றி பார்ப்போமா? ஏகாந்த பிரியம் என்றாலே ஏக்குக்கா பிரிய, ஒருவருக்கு அன்பானவராக இருப்பது, அதாவது ஒருவருடைய ஈடுபாட்டிலேயே எப்பொழுதும் மூறி இருப்பது என்பது பொருளாகும். ஆனால் சேவை என்ற ஒரு களத்தில் நாம் இருக்கும்போது அடிக்கடி என்ன சொல்கிறோன்னா, அதுக்கான நேரம் எங்களுக்கு இல்லைன்னு சொல்கிறோம். அதுக்கு பாபா சொல்கிறாங்க, யார் ஒருத்தவங்க மகத்துவத்தை தெரிஞ்சிருக்கின்றார்களோ அவர்கள் ஒருபொழுதும் நேரம் இல்லை என்று சொல்லவே மாட்டார்கள். யார் ஒருத்தருக்கு அதனுடைய மகத்துவம் தெரியுமோ அவங்க தான் மகான் ஆத்மாவாகவும் ஆறுகின்றார்கள். ஆக எனக்கு ஏகாந்த பிரியமா இருப்பதற்கான நேரம் இல்லை என்று நான் கூறுகின்றேன் என்றால் என்னை நான் ஏமாற்றிக் கொள்ளுகின்றேன் அல்லது சாக்கு போக்கு சொல்லுகின்றேன் என்று தான் பொருளாகின்றது. ஆனால் பாபா ஏகாந்த பிரியத்திற்கு இன்னொரு ஐடியாவும் கொடுக்கின்றார். நமக்கு ஒரு ஈஸியான விதிமுறையும் சொல்லி கொடுக்கிறார். என்ன சொல்றாருன்னா, இதுக்காக நீ மணிக்கணக்காக நேரம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு வினாடி நீங்க எடுத்துக்கொண்டால் கூட போதுமானது. ஒரு வினாடியில என்ன செய்ய முடியும் அப்படின்னா, நீங்க ஒரு வினாடியில தேகத்திலிருந்து நேரா விடுபடுகின்ற பயிற்சியை செய்தீங்கன்னா கூட போதும். அனாதி சொரூபம் அல்லது ஆதி சொரூபத்தினுடைய சுமிர்த்தியில நீங்க இருக்கிறதுக்கான பயிற்சியை செஞ்சால் கூட போதுங்கிறாரு. ஒரு மணிக்கு ஒரு முறை கூட ஒரு நிமிடம் நேரமாவது நீங்க எடுத்துக்கிட்டு செய்கிற அந்த பயிற்சியின் மூலமாகவே நீங்க ஏகாந்த பிரியமானவர்களாக ஆகிவிடுவீர்கள். ஏன்னா மணிக்கு ஒரு முறை தான் செய்கிறீங்க, ஆனால் ஒவ்வொரு மணிலையும் அந்த பயிற்சியை செய்யும்போது அந்த பயிற்சி என்பது உங்களுக்கு தொடர் முயற்சியாக ஆகிவிடுகின்றது. அதனுடைய அனுபவத்தை நீங்கள் தொடர்ந்து பெறவும் முடிகின்றது. அதனால்தான் பாபா சொல்றாரு, ஏகாந்த பிரியவர்கள் அப்படின்னாலே தானே எனக்கு இருப்பது ஒரே ஒருவர், வேறு யாருமே இல்லை என்ற ஒரு அனுபவத்தை பெறுபவர்களாக இருப்பார்கள். இன்னொன்று பாபா சொல்றாங்க, ஏகாந்தத்துல ஆனந்தத்தினுடைய அனுபவத்தையும் செய்ய வேண்டும். சில பேருக்கு ஏகாந்தம் என்பது ஒரு சுடுகாட்டினுடைய அமைதி மாதிரி அனுபவமாகுது. அப்படி இருக்கக்கூடாது என்றார். ஏகாந்த் என்ற வேர்டிலேயே பாருங்க, ஆனந்தத்தினுடைய அனுபவம். ஏன்னா ஆத்மானுடைய வாஸ்தவிக் சுரூபமே சத் சித் ஆனந்த சொரூபம். அப்படிங்கும்போது ஆத்மா தன்னுடைய ஒரிஜினல் நேச்சரில் வந்தாலே அது ஆனந்தத்தினுடைய அனுபவத்தை தான் பெற முடியுமே தவிர எனக்கு போர் அடிக்குது, எனக்கு களைப்பாயிடுச்சு அப்படிலாம் சொல்லவும் முடியாது, நினைக்கவும் முடியாது. ஏன்னா ஆத்ம ஸ்வரூபத்தில் நாம் இருக்கும்போது ஆனந்தத்தினுடைய அலைகளை நாம் அனுபவம் செய்கின்றோம். அதனால்தான் பாபா சொல்றாரு, உங்களுக்கு நான் வெரைட்டி கொடுத்துருக்கிறேன், வெறுமனே ஒரே மாதிரி நீங்கள் நேரம் ஆகணும்னு சொல்லலை.
நீங்கள் அவ்வக்த ஸ்திதியினுடைய அனுபவத்தை செய்யலாம், இல்லை ஃபரிஸ்தா சொரூபத்தினுடைய அனுபவத்தை செய்யலாம், இல்லைன்னா நீங்கள் டபுள் லைட் சொரூபத்தில் அனுபவத்தை செய்யலாம், இல்லைன்னா லைட் ஹவுஸினுடைய அனுபவத்தை செய்யலாம், இல்லை மைட் ஹவுஸினுடைய அனுபவத்தை செய்யலாம். இப்படி பல்வேறு ஆயிரக்கணக்கான சொரூபங்களை நான் சொல்லியிருக்கேன். இவைகளை நீங்கள் ஒவ்வொரு முறையும் பயிற்சி செய்தாலே போதுமானது. புதுமையினுடைய ஒரு அனுபவமும் இருக்கும், உற்சாகமும் உங்ககிட்ட இருக்கும். நீங்கள் அதை எப்பொழுதுமே செய்பவர்களாகவும் ஆகிவிடுவீர்கள். அதனால்தான் பாபா சொல்கிறாங்க, யார் சம்பூர்ணமான நிலையை அடையணும்னு நினைக்கின்றார்களோ அவங்க நிராகாரி ஸ்திதியினுடைய அனுபவமும் ஆக்காரி ஸ்திதியினுடைய அனுபவத்தையும் செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க நிச்சயமா ஏகாந்த பிரியமானவர்களாக இருப்பார்கள். அதில் ஒரு இடத்துல பாபா சொல்றாங்க, பிரம்மா பாபா ஒரு முறை கூட நான் மிகவும் பிஸியாக இருக்கிறேன் என்று சொன்னதே இல்லை. அப்படி இருக்கும்போது பிரம்மா பாபா விட நாம் அவ்வளோ பெரிய சேவை செய்கின்றோமா என்ன? ஆனால் நம்ம அடிக்கடி இந்த வார்த்தையை சர்வ சாதாரணமாக பயன்படுத்துகிறோம், நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன்ட்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம் இன்னும் அந்த ஏகாந்த பிரியமானவர்களாக இல்லை. அதாவது இடை இடையே செயலின் ஊடேயே ஒவ்வொரு மணியிலும் ஒரு முறையாவது ஏகாந்த பிரியமாக இருப்பதற்கான பயிற்சியை செய்பவர்களாக இருக்க வேண்டும். ஏன்னா சேவை தான் நம்மளுடைய பிரவிற்த்தியாக இருக்கின்றது. ஆனாலும் கூட அதிலிருந்து நம்மளை விலக்கி கொள்ள வேண்டும் என்றால் இந்த பிராக்டிஸ் என்பது அவசியமாக இருக்கின்றது. அதனால தான் பாபா சொல்றாரு, நான் ஏகாந்த பிரிய ஆத்மா என்ற பயிற்சியின் மூலமாகத்தான் நீங்க பாபாவுக்கு சமமாகவும் கர்மாத்தீத்த நிலையும் நீங்க அடையக்கூடியவர்களாக ஆவீர்கள் என்று. நல்லது. ஓம் சாந்தி.